V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியா உலக பல்கலைக்கழக தரவரிசையில் இந்தியா இரண்டாம் இடம், அமெரிக்கா முதலிடம். தினமணி செய்திச் சேவை. உலக அளவில் கல்வித்தரத்தை அளவிடும் டைம்ஸ் உயர்கல்வி அமைப்பின் தரவரிசையில் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது சிறந்த கல்வி நிறுவனங்களை கொண்ட நாடாக இந்தியா உருவெடுக்க உள்ளது. மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டு ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி டைம்ஸ் உயர்கல்வி அமைப்பின் உலகளாவிய விவகாரங்களுக்கான தலைமை அதிகாரி பில் பெட்டி இந்த மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டார். அவர் மேலும் கூறுகையில், வரும் அக்டோபர் எட்டாம் தேதி உலக கல்வி உச்சி மாநாட்டில் வெளியிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலக பல்கலைக்கழக தரவரிசையில் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இந்தியா இரண்டாவது சிறந்த நாடாக புதிய சாதனைகளை படைக்கும். இது இந்திய பல்கலைக்கழகங்கள் உலக அளவிலான ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குகின்ற விளங்குகின்றன என்பதையும் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அவை அதிகம் பங்களிக்கின்றன என்பதையும் தெளிவாக காட்டுகிறது. தேசிய கல்விக் கொள்கையின் வெற்றி. இருபது இருபது ஆம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதன் இலக்குகளை அடைவது கடினம் என்று பலர் கருதினர். ஆனால் தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கரோனா பெருந்தொற்று பாதிப்புகளுக்கு மத்தியில் இந்த கொள்கை தனது இலக்குகளை அடைந்து வருகிறது. உயர்கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதிலும் இந்திய உயர்கல்வியை உலகத்தரத்துக்கு உயர்த்தும் சர்வதேச மயமாக்கும் திட்டத்திலும் தேசிய கல்விக் கொள்கை சிறப்பாக செயல்படுகிறது என்பதற்கு தெளிவான ஆதாரங்கள் உள்ளன. எண்ணிக்கையிலும் தரத்திலும் வளர்ச்சி. தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வெறும் நாற்பத்தி ஒன்பது இந்திய பல்கலைக்கழகங்கள் மட்டுமே தரவரிசையில் இடம் பெற்றிருந்தன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தரவரிசையில் இந்த பிரதிநிதித்துவம் மூன்று மடங்கு அதிகரித்து நூற்றி இருபத்தி எட்டு பல்கலைக்கழகங்களுக்காக உயரும். இது உலக தரவரிசையில் இடம்பெறும் மொத்த பல்கலைக்கழகங்களில் கிட்டத்தட்ட ஆறு சதவீதமாகும். இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி இந்திய பல்கலைக்கழகங்களின் அர்ப்பணிப்பை காட்டுகிறது. சிறந்த தரவுகளை சேகரிப்பதன் மூலமும் உலக அளவிலான தர அளவுகோல்களுடன் தங்களை ஒப்பிட்டு பார்ப்பதன் மூலமும் உலகின் சிறந்த ஆராய்ச்சி பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து செயல்படுவதன் மூலம் இந்திய பல்கலைக்கழகங்கள் இந்த நிலையை அடைந்துள்ளன. பிரதிநிதித்துவத்தில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தரத்திலும் இந்தியா முன்னெப்போதும் இல்லாத வளர்ச்சியை அடைந்துள்ளது என்று பில் பெட்டி கூறினார். இந்த ஆண்டு முதல் டைம்ஸ் உயர்கல்வி தரவரிசையில் ஐநா சபையின் பதினேழு நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கு பல்கலைக்கழகங்களின் பங்களிப்பை அடிப்படையாக கொண்டு மதிப்பிடப்படுகின்றன. நிலையான வளர்ச்சி இலக்குகளில் கற்பித்தல், ஆராய்ச்சி, சமுதாய திட்டங்கள் மற்றும் வளங்களின் மேலாண்மை ஆகியவை அடங்கும். நன்றி. Thank you for your listening.
Thank you for your listening. If you like this video, please subscribe. Thank you.